ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 17, 17, shloka number 9. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். கட்வம்ல லவணாத்யுஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ விதாகினக ஆஹாரா ராஜசேஷ்டாः துக்க சோகாமய பிரதாக. பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. 4 பதச்சேதம் இருக்குது. கட்வம்ல, கட்டு ப்ளஸ் அம்ல, லவணாத்யுஷ்ண, லவணம் ப்ளஸ் அதி உஷ்ண, ராஜசஸ்யேஷ்டா, ராஜசஸ்ய ப்ளஸ் இஷ்டாக, சோகாமய, சோக ப்ளஸ் ஆமய. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. கட்டு கசப்பு, அம்ல புளிப்பு, லவணம் உவர்ப்பு, அதி உஷ்ண அதிக சூடு, தீக்ஷ்ண காரம், ருக்ஷக எரிச்சல் ஊட்டுபவை, ருக்ஷக எரிச்சல் ஊட்டுபவை, விதாகினக தாகத்தை ஏற்படுத்துபவை, துக்க துக்கம், சோக கவலை, ஒரு கன்ஜங்ஷன் மற்றும் ஆமய பிரதாக நோயை உண்டாக்குபவை, ஒரு கன்ஜங்ஷன் இத்தகைய, ஆகாராக உணவு வகை, ராஜசஸ்ய ரஜோ குணத்தினருக்கு, இஷ்டாக விருப்பமானவை. இப்போ இந்த எல்லா மீனிங்கோட சம்மரியை பார்க்கலாம். கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, அதிக சூடு, காரம், எரிச்சல் ஊட்டுபவை, தாகத்தை ஏற்படுத்துபவை, துக்கம், கவலை மற்றும் நோயை உண்டாக்குபவை இத்தகைய உணவு வகை ரஜோகுணத்தினருக்கு விருப்பமானவை. இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.